முடிஞ்சுதா? அப்படியே வீடியோ.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இப்போ வந்து ரெண்டு குட்டியோட ஆடு சேல் முடிஞ்சிருக்கு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொன்றும்?
ஆடு கொட்டி 3 ஒட்டுக்கா கொடுத்துட்டேண்ணா.
3 ஒட்டுக்கா விற்பனையா இருக்கு.
ஆமாண்ணா.
இதுல எத்தனை கிடா எத்தனை பிறவை?
ஒரு கெடா ஒரு பிறவை ஆடுண்ணா.
ஆடு ஒண்ணு, ஒரு கிடாய் ஒண்ணு, பிறவை ஒண்ணு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
25 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குண்ணா வியாபாரம்.
25 ரூபாய்க்கு.
5000.
ஆடு எத்தனை பல் தரத்துல இருக்கும்?
ஆடு பல்லு சேர்ந்து
பல் சேர்ந்தது. ஒரே நிமிஷம் இருங்க.
அண்ணா கையில வச்சு, கையில வச்சு.
ஆடு பல் சேர்ந்த ஆடு நீங்க. இது என்ன ரகத்துலமா சேரு இந்த ஆடு?
ஜமுனா பாருண்ணா.
ஜமுனாபாரி.
ஆமாண்ணா.
ஜமுனாபாரியிலே கிராஸா ஒரிஜினலா?
ஒரிஜினல்
ஒரிஜினல் பிரீடு தான். சரி ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை ஆடுகள் சந்தை கொண்டாந்துருக்கீங்க விற்பனை?
இன்னைக்கு 65 ஆடு கொண்டு வந்தாண்ணா.
65.
ஆமாண்ணா.
என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
எல்லா பிரீடும் இருக்குண்ணா. தலச்சேரி, ப்ராயரு, பீட்டிலு, பின்ன ஜமுனாபாரி.
ஆ ஆ ஜமுனாபாரி இது எல்லாமே கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா, அப்படியே ஆடுகளை பாத்திரலாம்.
ஆமாம்.
இந்த ஆடு வந்து ஃபைனல் என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
25 ரூபாய்க்கு ஃபைனல் குட்டி ஆடோட முடிஞ்சிருக்குண்ணா.
ஆடு ரெண்டு குட்டியோட 25க்கு.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
குட்டி எல்லாமே ஜம்முன்னு இருக்கு. 25 ரூபாய்க்கு தான் முடிச்சிருக்காங்க ரெண்டு ஆடுமே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா ஜமுனாபாரியா?
ஆமாண்ணா.
ஜமுனாபாரியில ஒரிஜினலா இல்ல கிராஸ் பிரீடா?
ஒரிஜினல் அண்ணா.
ஒரிஜினல்.
ஆமாண்ணா.
இது வந்து கடா குட்டியா பிறவையா?
இந்த பிறவண்ணா.
பிறவை.
ஆமாண்ணா.
கொஞ்சம் இப்படி திருப்புங்க, இப்படி இப்படி. நல்லா நெட்டு நீளமான குட்டி. இது எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
இப்பவே ஒரு 25 27 கிலோ இருக்குண்ணா.
27 கிலோ இருக்கு. என்ன ரேட்டு சொல்றீங்க? என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
இது ஜோடியா 35 ரூபா கிடைச்சா கொடுத்துடலாண்ணா.
ஜோடி ஓகே. இது ஒண்ணுதான் வச்சிருக்கீங்க பிறவை குட்டி.
அதான் கெடா எங்க இருக்குண்ணா.
அது கெடா குட்டியா?
ஆமாண்ணா.
இதுவும் பாக்குற நல்லா ஜம்முன்னு இருக்கு அட்டகாசமா. டேய் விடுங்க விடுங்க, அப்படியே இருந்துட்டு போகுது. இது ரெண்டுமே ஜோடியா 35 சொல்றீங்க.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஏதோ முன்ன பின்ன ஏதோ கம்மியானா கொடுத்துடலாண்ணா.
அப்படி சொல்லக்கூடாது, ஒரே ரேட் சொல்லுங்க.
ஒரு ரேட் சொல்லணும்.
ஃபைனலா இந்த ரேட் கொடுப்பீங்க.
30 கொடுத்துடலாமா?
நேர்ல வந்து பேசினா அனுசரிச்சு தரலாம்.
அனுசரிச்சு கொடுத்துக்கலாம்.
சரி ஓகே. அது கட்டுரியார் ரேட்டு 30,000 இருக்கலாம், 32,000 இருக்கலாம், 33,000 இருக்கலாம்.
32,000 இருக்கலண்ணா.
அது வந்து நேர்ல வந்து பேசும்போது தான் தெரியும். சரி ஓகே. இது ரெண்டுமே ஜோடியா இருக்கு. எத்தனை மாசம் குட்டி நீங்க?
2 மாசம் முடிஞ்சிருக்குண்ணா குட்டி.
2 மாசம் முடிஞ்ச குட்டி.
ஆமாண்ணா.
நல்லா ஆளு இப்ப நெட்டு நீளமா ஜம்முன்னு இருக்கு.
ஆடு என்கிட்ட தான் இருந்துக்கு, வீட்லயே இருக்கண்ணா. நான் வளர்த்து 3 லிட்டர் பால் இருக்கு நாட்டுக்கு.
ஆடு வீட்லயே இருக்கு. 3 லிட்டர் பாலா?
ஆமாண்ணா.
இனி மாட்டுக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க.
இருக்குண்ணா.
3 லிட்டர் பேசிக்கா கறக்குமா?
பேசிப்பா கறக்கும்ண்ணா. நீங்க வந்தா காமிச்சு கொடுப்பாண்ணா, நான் கறந்துட்டு.
காமிச்சே கொடுக்கலாம். சரி ஓகே.
ஆமாண்ணா.
நேர்ல வந்து பார்த்தா இன்னும் காமிச்சே டீட்டெயில் சொல்லி கொடுத்துருவீங்க.
டீட்டெயில் சொல்லியே கொடுத்துருவேன். பாருங்கண்ணா குட்டி.
குட்டி செமையா இருக்கு. காது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 ஜான் வர மாட்டிருக்கு இப்பவே.
வரும்.
இன்னும் காது நீளமாகும்.
ஆகும்ண்ணா, நீளமாகும்ண்ணா.
சரி ஓகே. சரிம்மா, அப்படியே அடுத்த குட்டி பாத்திரலாம்.
Welcome to Tamil Singam channel.
தம்பி வணக்கம்.
வணக்கம்.
இது வந்து என்ன ரகத்துல சேரும்?
இது ஜமுனாபாரிண்ணா, பீட்டில் கிராஸ்ண்ணா.
ஜமுனாபாரி. ஜமுனாபாரி பீட்டல் எடவெட்டு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது ஒவ்வொரு குட்டி?
இது 8500 வருதுண்ணா.
8500. எத்தனை மாசமான குட்டி?
இது 2.5 மாசம் குட்டிண்ணா.
2.5 மாசம். நல்லா மேய்ச்சல் தருமா?
நல்ல மேய்ச்சல் தரணும்.
குட்டி கொஞ்சம் அப்படியே இப்படி திருப்புங்க. கடா குட்டி.
கெடா குட்டி
இதுலயே கடா ஒண்ணு பிறகு ஒண்ணு ஜோடியா வாங்கினா
ஜோடியா வேணா 15 ரூபா 14 ரூபாய்க்கு கொடுத்துடலாம்.
15 ரூபா 14 ரூபா வரும். சரி ஓகே. அப்படியே மீதி இருக்கிற ஆடுகள் பாத்துடலாங்களா?
ஆமாண்ணா. தலைச்சேரி ரகண்ணா தானே
இதெல்லாமே தலச்சேரி கிராஸா ஒரிஜினலா? தலச்சேரி கிராஸ் மலபாரின்னு சொல்லலாம்.
கலந்துருக்கு. ஆமாண்ணா.
எல்லா பிரீடுமே கலந்துருக்கு. இதெல்லாம் ஒவ்வொன்று சராசரியா என்ன ரேட் வரும்?
இது இந்த குட்டி சராசரி தான். இன்னைக்கெல்லாம் விலை கம்மியா தரமா அடிச்சுக்கிட்டு இருக்க. சராசரி குட்டி 5500 ரூபா கொடுத்துக்கிட்டு இருக்கேண்ணா.
குட்டி ஒவ்வொன்றும் 5500 ரூபா.
ஆமாண்ணா. காரி ரேட்டுக்கே கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
கெடாய் ஒண்ணு பறவை ஒண்ணா எல்லாமே கலந்துருக்கு.
ஆமாண்ணா. ஜோடி ஜோடி ஜோடி.
ஜோடி 5500
கெடாயும் பொட்டை. கெடாயும் பொட்டையும் 11,000.
11 ரூபா.
ஆ, பொட்டைக்குட்டி சேர்த்தா என்ன கொடுத்துருவேன்?
அதான் நான் பார்த்தேன், என்னடா 5500 சொன்னீங்களா?
இல்ல நான் பொட்டைக்குட்டி சேர்த்தா கொடுத்துருவேன்.
சரி ஓகே. அடுத்துமா இதெல்லாம் என்ன ரேட் வருது?
அதெல்லாம் ஒரு 7500 வச்சு கொடுத்துடலாம். பெரிய ஆடு.
7500 வரும்.
ஆமாண்ணா.
பெரிய ஆடு.
ஆமாண்ணா.
எத்தனை ஒரு 6 மாசம் குட்டி இருக்குமா?
6 மாசத்துல ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கணும். பொட்டை கறியாடு.
ஒரு வருஷத்துக்கு மேல இருக்கும். கறிக்கு மட்டும்தான் ஆகும்.
ஆமா,
சரி ஓகே. கறிக்கு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. அப்படியே அதெல்லாம்
அதெல்லாம் கொடுக்குறது ஜமுனாபாரி வீட்டுல இருக்குன்னு அதெல்லாம்.
எல்லாமே கிராஸ்.
ஆமாண்ணா. ஒரு புரோயர் குட்டி இருக்குண்ணா நம்ம அந்த வண்டி சைடுல.
கிராஸ் இருக்கு, ஒரிஜினல் இருக்கு. இருங்க இருங்க. கிராஸ் இருக்கு. இதெல்லாம் என்ன ரேட் வருது சராசரியா ஒவ்வொன்றும்?
அது சராசரி ஒரு 7 ரூபா 6500ல வந்தா கொடுத்துடலாண்ணா.
7 ரூபா 6500 வரும். எல்லாமே ஜமுனாபாரி கிராஸ் இருக்குது, ஒரிஜினல் இருக்குது.
ஆமா. ஆமாண்ணா.
தேவைப்படுறவங்க சைஸ் வரையா பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணா.
அப்படியே அந்த போயர் இருக்கு இல்லைங்களா, அது பார்க்கலாமா?
ஒரு புரோயர் பொட்டை குட்டி இருக்குண்ணா அந்த சைடு.
போயர்லயே பொட்டைக்குட்டி.
ஆமாண்ணா.
ஓ, நீ வியாபாரத்தை பாரியா, அவங்க வந்து எவ்வளோன்னு சொல்லு.
சொல்லிட்டேன். 8000 ரூபா கேட்டேன்.
போயர்லயே பொட்டைக்குட்டி உள்ள போய் நல்லா வெகு வெகுன்னு உட்காந்துருக்க மாட்டிருக்கு.
இந்த குட்டிக்கா நானே 1 லட்சம் பிஎஸ் வாங்கிட்டு இருக்கீங்க.
தம்பி இந்த குட்டி போயர்.
புரோயர் குட்டிண்ணா.
போயர்லயே கடாயா பறவையா?
பிறவண்ணா.
பிறவை குட்டி. கொஞ்சம் இப்படி திருப்புங்க. இது வந்து என்ன ரேட்டு வரும்?
இதுனா 8500ண்ணா.
8500 வரும்.
ஆமாண்ணா.
இதுலயே கடா குட்டி வாங்கினா என்ன ரேட்டு வருமா?
அது 10 ரூபா 12 ரூபா வருண்ணா.
10 ரூபா 12 ரூபா வரும்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க இந்த பிறவை குட்டி கையில வச்சிருக்கிறது?
எது இது ஃபைனல் 7500 தான் கொடுத்துடலாம்.
7500ன்னு கொடுக்கலாம். சரி ஓகே. இந்த மாதிரி ஆடுகள் குட்டிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு மறுபடியும் ஒரு தடவை உங்க நம்பர் சொல்லிருங்க.
88 38 74 20 22.
இது போக வேற எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
நான் இந்த சந்தை மட்டும் தான் வந்துகிட்டு இருக்கேன்.
இந்த சந்தை மட்டும்தான்.
ஆமாண்ணா.
இப்போ அங்க நேரடியாக கேரளாலேயே வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாமா?
ஆமாண்ணா.
அது இங்க எத்தனை ஆடுகள் கைவசம் இருக்கும்?
அங்க எத்தனை 1000 ஆடு வேணாலும் கொடுத்துக்கலாம்.
1000 ஆடு வேணும் கொடுக்கலாம். அடிச்சு தூக்கு. சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இது என்ன ப்ரீட்ல சேரும்?
அண்ணா இது டாபர்மேனில் யூரோப்பியன் லைனுங்கண்ணா.
European line.
ஆமாங்கண்ணா.
இது வந்து எத்தனை நாளான பப்பி இருக்குமா?
அண்ணா இது 45 நாள் ஆகுதுங்கண்ணா.
45 நாள்.
ஆமாம் ஆமாங்கண்ணா.
மொத்தமாக இப்போ 4 பப்பீஸ் வந்து அவைலபிள் இருக்கு.
இருக்குங்கண்ணா.
என்ன ரேட் சொல்றீங்க? எத்தனை சேல்ஸுக்கு இருக்கு?
அண்ணா 2 ஃபீமேல் இருக்குங்கண்ணா, 2 மேல் இருக்குங்கண்ணா.
சரிங்க.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேலில் 14 ரூபாய்க்கு வருதுங்கண்ணா.
14.
14ங்கண்ணா.
சரிங்க.
ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா 8 ரூபாய்க்குங்கண்ணா. 8 ரூபாங்க.
8 ரூபாய்க்கு. சரி, ஓகே. இதில் வந்து எத்தனை நாளான பப்பிங்க?
இதில் 45 நாளுங்க.
45 நாள். வேக்சின்லாம் பண்ணியிருக்கேன்?
வேக்சின் இனிமேல் தாங்கண்ணா பண்ணணும்.
இனிமேல் தான் பண்ணணும்.
ஆமாண்ணா.
இப்போ நீங்கள் பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அதுக்கு தனியாக சார்ஜஸ் வருமா?
சார்ஜஸ் இருக்குங்கண்ணா.
சார்ஜஸ் வரும்.
ஆமாம்.
சரி, ஓகே. இதுக்கு வந்து ஃபீடு என்னென்ன மாதிரி ஃபீடு கொடுக்கலாம்?
அண்ணா இப்போ வந்து ஆல்டர்னேட் டேஸில் சிக்கன் போட்டு விட்ருக்கணும்.
ம்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சிக்கன், மற்ற நாளில் தயிர் சாதம் போட்டு விட்ருக்கணும். ஸோ அது ரெண்டு மட்டும் தான் நான் மெயின்டைன் பண்ணிட்டுருக்கேன்.
சரிங்க. சரி, ஓகே. இப்போ எனக்கு இன்னொரு டவுட்டு. இப்போ மெயின் வந்து இந்த டாபர்மேன் வந்து யூரோப்பியன் பிரீடு அப்படின்னு இருக்கீங்க.
ஆமாண்ணா.
டாபர்மேன்லேயே வந்து என்னென்ன பிரீடு இருக்கு?
டாபர்மேனில் அமெரிக்கன் இருக்குன்னா யூரோப்பியன் இருக்குங்கண்ணா.
ஆ,
இதில் கலர் வந்து 5 கலர் இருக்குண்ணா. நம்ம யூஸ்வலாக எப்பயும் நம்ம இந்தியாவில் பார்க்குறது வந்து ப்ரௌனு, லிவரண்டானு, பிளாக்கு.
பிளாக், இந்த 3,
இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா சாண்டில் அந்த மாதிரிலாம் இருக்குங்கண்ணா.
அந்த பான் கலர் அப்படிம்பாங்க, கிரே கலர், பான் கலர்.
கிரே கலர் அந்த மாதிரிலாம் வருங்க. ஆமாண்ணா.
சரி, ஓகேம்மா. இதுக்கு வந்து வேக்சின் பண்ணி, அதாவது கிட்டத்தட்ட வாங்குறாங்கன்னு வைங்க, உங்ககிட்ட வீடியோ பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணி வாங்குறாங்க.
ஓகே.
வாங்குறவங்களுக்கு வந்து நீங்க குட்டியே வளர்த்த தெரியாம வாங்குறவங்களுக்கு வந்து என்னென்ன டைம்ல லைஃப் டைம் கைடன்ஸ்?
லைஃப் டைம் கைடன்ஸ் இருக்குங்கண்ணா. வேக்சின் என்ன போடணும், எந்த டைமில் போடணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும், சம்மரில் எப்படி மெயின்டைன் பண்ணணும், ஃபீமேல் எடுத்தாங்கன்னா எப்படி லிட்டர்மெண்ட் பார்க்கணும், எந்த டைமில் லிட்டர்மெண்ட் பார்க்கணும், எந்த டைமில் ஸ்கிப் பண்ணணும்.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி எல்லா கைடன்ஸும் இருக்கணும்.
ம்.
ஃபீமேல் எடுத்தாங்கன்னா அவங்ககிட்ட குட்டியும் நம்மளே பர்ச்சேஸ் பண்ணிக்கிறோம்னா பைபேக் பண்ணிகிட்டு இருக்கோம்னா.
சரிங்க.
மேல் எடுத்தாங்கன்னா இப்போ எந்த மேல் பப்பி எடுக்கணுமா ஃபீமேல் பப்பி எடுக்கணுமா அப்படின்ற டவுட் இருந்துச்சு அப்படின்னா ரெண்டுலேயும் இருக்க பெனிஃபிட் சொல்லுவாங்கண்ணா. ஒரு பப்பி எடுத்தோம் அப்படின்னா பெனிஃபிட்டும் இருக்குங்கண்ணா, இதுவும் இருக்குங்கண்ணா, டிஸ்அட்வான்டேஜும் இருக்குங்கண்ணா.
சரி. ம்.
ஸோ அதில் என்ன எப்படி அப்படின்றது அவங்களுக்கு எது சூட் ஆகுதோ அவங்க எடுத்துப்பாங்கண்ணா.
அதாவது தெளிவாக ஐடியாவும் கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இது வந்து வீட்டில் வச்சு வளர்க்குற மாதிரி இருந்ததுன்னா எது பெஸ்ட்டு?
டாபர்மேன் வந்து சிங்கிள் மேன் அப்படின்னா எப்படின்னா இப்போ ஒருத்தரோட கமெண்ட்டுக்கு மட்டும் தான் ஒபே பண்ணும்.
ம்
ஸோ அந்த மாதிரி எனக்கு வீட்டில் வந்து 10 பேர் இருக்காங்க, 10 பேரில் ஒருத்தர் மட்டும்தான் ஒபே பண்ணுமா அப்படின்னு கேட்டால் ஒருத்தர் மட்டும்தான் ஒபே பண்ணும்.
ம். ஓ,
அப்படின்றப்ப எனக்கு மற்றவங்களெல்லாம் கடிக்குமான்னு கேட்டால் கடிக்காதுங்கண்ணா. ஆனால் இவங்களை தாண்டி தானே மற்றவங்க, அந்த சிங்கிள் ஓனரை தாண்டி தான் மற்றவங்கள வந்து ப்ரொடெக்ட் பண்ணும்.
மற்றவங்க எல்லாம் இது. சரி சரி சரி, ஓகேம்மா.
மற்ற பாசம் எல்லாமே இருக்குங்கண்ணா.
இப்போ உங்ககிட்ட குட்டி வாங்கினோம்னா லைஃப் டைம் வந்து கைடன்ஸ் பண்ணுறீங்க.
கைடன்ஸ் இருக்குங்கண்ணா. இருக்குங்கண்ணா.
அது போக குட்டிகள் இருந்தாலும் வாங்கிக்குவீங்க.
வாங்கிக்கண்ணா, கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம்ண்ணா.
இப்போ அதுக்கும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? சரி, ஓகே. என்னென்ன ப்ரீடு வந்து இப்போ அவைலபிள் இருக்கு? இந்த 4 குட்டிகள் போக வேற என்னென்ன ப்ரீடு அவைலபிள் வச்சிருக்கீங்க?
ஆனால் இப்போ வந்து டாபர்மேன் எப்பயுமே நம்மகிட்ட இருக்குங்கண்ணா.
ம்.
இது போக இப்போ ரீசெண்ட் டேஸில் நம்மகிட்ட கிரேடன் நல்லா மூவிங்ண்ணா.
சரிங்க.
கிரேடன் இருக்குங்கண்ணா, லாட்டு புக் பண்ணியிருக்கோம்.
ம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதில் பொமரேனியன் எப்பயுமே மூவ் ஆகுங்கண்ணா. டேஷ் ஒன் இருக்குங்கண்ணா.
சரிங்க.
டேஷ் ஒன் பப்பி நம்ம எடுத்து வச்சிருக்கோம், லாட் எடுத்து வச்சிருக்கோம்.
ம்.
நெக்ஸ்ட் லேப் ஒன்று வருதுங்கண்ணா, லேப் லாட்டு புக் பண்ணி வச்சிருக்கோம். எல்லா பக்கமும் புக்கிங்கில் இருக்குங்கண்ணா. எல்லா பப்பியும் கிடைக்கணும்.
எல்லாமே புக்கிங் இருக்கு.
மேக்ஸிமம் ஜெர்மன் ஷெப்பர்ட்லேருந்து எல்லாமே கிடைக்குங்கண்ணா.
இப்போ பப்பீஸ் என்ன வந்து முதல்ல உங்களுக்கு கூப்பிட்டு சொன்னோம்னா மேட்டிங் வீடியோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அனுப்பிச்சுட்ருவீங்களா?
எல்லாமே அனுப்பிக்கலாம்ண்ணா.
தேவைப்படுறவங்க புக் பண்ணுறாங்கன்னு வைங்க. இப்போ இது மேலே இங்கே திருப்பூர்ல இருக்கீங்க நீங்கள், திருச்சியோ இல்லை தஞ்சாவூரோ.
ஆமாண்ணா. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசிலேருந்து புக் பண்ணியிருக்காங்க. அந்த பிளாக் கலர் பப்பி வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசிலேருந்து புக் பண்ணியிருக்காங்க.
ஓ, புக்கிங் ஆயிடுச்சுங்களா?
ஆமாண்ணா, எனக்கு வேக்சின் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு சார்ஜ் வாங்கிட்டு இதுக்கு 45 நாள் ஆகுதுங்கண்ணா.
சரி சரிங்க.
இன்னைக்கு வேக்சின் போட்டு 2 நாள் வச்சிருந்து அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடுப்போங்கண்ணா.
ஆ.
இதே மாதிரி ஜெர்மன் ஷெப்பர்டும் இருக்குங்கண்ணா. நீங்கள் ஆல்ரெடி பார்த்த டேஷ் ஒன்றும் புக்கிங்கில் இருக்குங்கண்ணா.
ம்.
25 நாளில் எடுத்திருக்கோம். ஸோ இன்னொரு 20 நாள் கழிச்சு வேக்சின் போட்டு கொடுக்குறோங்கண்ணா. ஒரே கஸ்டமருக்கு 3 பப்பி இந்த டேர்மில் போகுதுங்கண்ணா.
வேக்சின் போட்டு கொடுத்துடலாம். ஓ சரி ஓகே. அது போக வேற கிரேடன் வேற என்னென்ன அவைலபிள் இருக்குன்னீங்க?
கிரேடுன்னு அதே மாதிரி யூஏலேருந்து ஒரு கஸ்டமர் கால் பண்ணியிருந்தாங்கண்ணா.
ம்.
ஸோ ஆல்ரெடி நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டும் டாபர்மேன் எடுத்திருந்தாங்கண்ணா. இப்போ கிரேடன் வந்து புக் பண்ணி வச்சிருக்காங்கண்ணா.
சரிங்க.
ஸோ அவங்களுக்கு அதே டேர்ம்ஸில் தான் அவங்க வந்து 14 நாளில் புக் பண்ணாங்கண்ணா.
புக் பண்ணி வச்சிருக்கீங்க.
இப்போ பப்பிக்கு வந்து 23 நாள் ஆகுதுங்கண்ணா.
சரிங்க.
இன்னையோட 23 நாளுங்கண்ணா.
ம்.
கரெக்டாக 35 நாளில் வந்து பப்பி எடுத்துக்கலாங்கண்ணா.
சரிங்க.
35 நாளில் கூப்பிட்டோம்னா பப்பி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே லாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரிண்டலும் நார்மல் ஃபான் ஃபீமேலும் பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் புக் ஆயிருக்குண்ணா. லாஸ்ட் வீக் இந்த கஸ்டமர் வந்திருந்தாங்கன்னா அண்ணனை பார்த்துருந்தாங்க, செந்தில் அண்ணனை பார்த்துருந்தாங்க. நீங்களும் கூட பார்த்துருப்பீங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஈரோட்லேருந்து ஒரு கஸ்டமர் வந்திருந்தாங்க. ரெண்டு நம்ம எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா?
ஆ சரி ஓகே.
சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ வந்து இப்போ எப்படி டெலிவரி பண்ணுவீங்க லாங்கில இருந்து கேட்டா?
டெலிவரி நம்ம பெரிய பப்பி வந்து வளர்ந்துருச்சு, நம்ம பஸ்ஸில் வச்சு விட முடியாது அப்படின்னா டெலிவரி சார்ஜ் வாங்கிட்டு டேரெக்டாக கொண்டு போய் கொடுப்பாங்கண்ணா. காரில் வச்சு கொண்டு போய் கொடுத்துருவாங்கண்ணா.
சரிங்க. ம்.
சப்போஸ் வந்து சின்ன பப்பி அப்படின்னா நம்ம பஸ்லேயே வச்சு விட்டுலாங்க.
பஸ்லேயே வச்சு விட்றலாம்.
பஸ்லேயே வச்சு விடலாம். டிரான்ஸ்போர்ட் தனி சார்ஜஸ் இருக்குண்ணா கண்டிப்பாக.
அதுக்கு தனி சார்ஜஸ் ஆகுமா? எப்படி இந்த கூட பேஸ்கெட் எல்லாத்துக்குமே ட்ராவல் சார்ஜோட வரும்.
பேஸ்கெட்டு எல்லாமே சார்ஜ் பண்ணி தானே கொடுப்போம். ஆமாம், கண்டிப்பாக
சரி ஓகேம்மா. அப்படியே இந்த மாதிரி பப்பீஸ் வேணா கான்டாக்ட் பண்ணுறதுக்கு உங்கள் நம்பர் கொடுத்துருங்க.
கொடுத்துடலாங்கண்ணா. 8344612337.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
Okay, thanks.